இந்த மண்ணினுடைய ஒரு முதலாவது கல்விமானாக அல்லது முதலாவது ஒரு கல்வி அதிகாரியாக SLES பரீட்சையிலே சித்தி அடைய வேண்டும் என அதிகம் அதிகமாய் துஆ செய்து கொண்டு அவருக்காக எப்போதும் வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய அதிபர் அஷேக் UK Abdul Rahim sir அவர்களை உங்கள் மத்தியிலே தலைமை உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த நிகழ்வு ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அது? நமது ஹாஷிக் சேர்ல இருந்து நீங்கள் கற்கக்கூடிய பாடம் என்ன? அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், "ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா." நிச்சயமாக கஷ்டத்தோடு இலகு இருக்கிறது. கஷ்டத்தோடு இலகுவாக இருக்கிறது, இலகு இருக்கிறது. இரண்டு முறை அந்த வசனம் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா மீட்டிச் சொல்கின்றான். எந்த ஒரு மனிதன் ஆரம்ப வாழ்விலே கஷ்டப்படுகிறான், கஷ்டத்தை அனுபவிக்கிறான், அவனுடைய வாழ்க்கையின் பிற்பகுதி அவனுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். இது அல் குர்ஆன் சொல்கின்ற மிகப்பெரிய உண்மை. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி அது சொல்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு அது சொல்கிறது. நபி அவர்கள் உங்களுக்கு தெரியும், அது விரிவாக சொல்ல வேண்டிய இடம் இதுவல்ல. நபி அவர்கள் ஆரம்ப காலத்திலே பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுடைய பிற்காலம் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக அவர்கள் மாறினார். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முழு அரபு தீபகற்பமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் இஸ்லாத்தின் ஆளுகைக்குள் அல்லது நபி அவர்களுடைய ஆளுகைக்குள் வந்துவிட்டது. பைத்துல் மாலிலே கோடிக்கணக்கான செல்வங்கள் குவிந்திருந்தன. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை பிற்காலத்திலே ஏற்பட்டது. அப்படித்தான் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கை. ஆரம்பத்திலே அவன் கஷ்டப்பட்டால், வறுமையிலே உழன்றால், படிப்பதற்கு பல்வேறு சவால்களை அவன் எதிர்கொண்டால், பிற்காலத்திலே அவன் நன்றாக முன்னேறி இருக்க முடியும் என்ற ஒரு செய்தி.
அதிகாரியாக வரலாற்று தடம் பதித்த உதவி கல்வி பணிப்பாளர் எஸ் ஹாசிக் சார் அவர்களை வாழ்த்துவதில் பெருமிதம் அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஹாசிக் சாரை பொறுத்தவரையில் ஹாசிக் சாரின் கடின உழைப்பு, விடாமுயற்சி, தேடல் இவை அனைத்துக்குமான இறைவன் கொடுத்த வெற்றிதான் இந்த SLES சித்தி என நான் நினைக்கின்றேன்.
அன்புக்குரிய மாணவர்களே, மாணவிகளே, உங்களுக்கு தெரியும், இந்த ஒலுவில் மண் பல வளங்களை கொண்டிருக்கின்றது. நீங்கள் எந்த வகையிலும் பார்க்கலாம், இங்கே இல்லாத வளம் எதுவுமே இல்லை என்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. ஆனால் ஒரு நல்ல வழிகாட்டல் கிடைக்கின்ற பொழுது அது உத்வேகம் அடைகின்றது. இந்த பாடசாலை அப்படியே இருந்தது. அப்துரஹீம் சார் என்கின்ற ஒரு வழிகாட்டி வந்த பிறகு அது இப்பொழுது திரும்பும் பக்கம் எல்லாம் பூத்து குலுங்குகின்றது. அப்படி ஒரு வழிகாட்டலுக்காக வேண்டி இந்த ஊரும் காத்து கிடக்கின்றது. அன்புக்குரிய மாணவர்களே, ஹாசிக் சார் அவர்கள் இந்த அடைவை எதிர்க்கின்றார்கள். அதற்காக வேண்டி அவர் பல தியாகங்களை அவர் செய்திருக்கின்றார். அந்த தியாகத்தினுடைய ஒரு விளைவாக இந்த உன்னத கௌரவம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. மாணவர்களே, இந்த நாட்டிலே, இந்த ஊரிலே கல்வி மட்டும்தான் நமக்கு இருக்கின்ற கடைசி வாய்ப்பாக இருக்கின்றது. எல்லா வாய்ப்புகளும் பறிபோய்விட்டன, அல்லது எல்லா வாய்ப்புகளும் சில சில சந்தர்ப்பங்களால் அடைய முடியாமல் இருக்கின்றன. இந்த வாழ்க்கையை தொடங்குகின்ற அல்லது வாழ்க்கையை துறக்கின்ற அல்லது வாழ்க்கையை ஓபன் செய்கின்ற ஒரு சாவியாக இருப்பது கல்வி மட்டும்தான். கல்வி மூலமாகத்தான் எல்லாவற்றையும் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் ஹாசிக் சார் அடைந்த இந்த துறை தவிர இன்னும் எத்தனையோ துறைகள் இருக்கின்றது, இன்னும் எத்தனையோ துறைகள் இருக்கின்றது. அதற்கான ஆட்கள் இன்னும் நமது ஊரிலிருந்து தயார்படுத்தப்படாமல் இருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கும் சேர்ந்துதான் இன்னும் எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன. செய்ய வேண்டியது ஒரு முயற்சி மட்டும்தான். முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. முயற்சி செய்வதற்கு சகல சௌபாக்கியங்களும் எமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு வைரமுத்து சொல்வார், ஆரம்பத்திலே அவர் மிகவும் வறிய நிலையில் இருந்தவர். அவர் சொல்வார், இதுவரை நான் என்கின்ற புத்தகம், என் நிர்வாணத்தை ஒரு கையால் மறைத்துக் கொண்டு மறு கையால் ஆடை நெய்து அணிந்து கொண்டேன் என்று சொல்வார். கஷ்டப்பட்டுத்தான் அவர் முன்னேறினார். அண்மையிலே ஒரு ஆய்வு செய்தார்கள். அண்மையில் 1970ஆம் ஆண்டு அது அண்மையிலே பரவலாக பேசப்பட்டது. எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பட்டால் நாங்கள் அழிந்து விடுவோம். ஒரு சேலஞ்ச், ஒரு சவால், ஒரு வறுமை, ஒரு பிரச்சனை நம்மளோட வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது மட்டும்தான் நம்ம விரும்பியதை அடையலாம் என்று சொல்வார்கள். கல்தூன் என்று செய்கின்ற ஆய்வு, அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு எலியை வச்சு செய்தார்.
சகல சௌபாகியம் கொடுத்து அந்த எலிகளை விட்ட பொழுது ஒரு 2 வருடத்தில் தடமே இல்லாமல் அந்த எலிகள் அழிந்து விட்டன. 25 முறை செய்தார். எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்த பொழுது. ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிக்கலாம் நினைக்கின்றேன். 2 பேர் 2 மரம் வளர்த்தார்கள். ஒருவருடைய மரம் காற்றுக்கு விழுந்து விட்டது, இன்னொருவருடைய மரம் காற்றுக்கு விழவில்லை. காரணத்தை பார்த்த பொழுது எந்த மரம் விழுந்ததோ அவர் விழாத மரத்துக்கு சொந்தக்காரனிடம் போய் கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட அளவு நீர் மட்டும்தான் ஊற்றுவேன். அப்பொழுது மரம் என்ன செய்தது என்று சொன்னால், மேலதிக நீருக்காக வேண்டி தனது வேர்களை அகல பதித்தது, ஆழ பதித்தது, பல திசைக்கு அனுப்பியது. ஒவ்வொரு நாளும் அளவுக்கு அதிகமான நீரை ஊற்றிய மரம் இவரே நீரை கொடுத்ததன் காரணமாக வேரை அப்படியே வைத்துக் கொண்டது. சகல சௌபாக்கியங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் யாருக்குமே கிடைக்கின்ற பொழுது நாங்கள் முன்னேற மாட்டோம். ஒரு பிரச்சனை, ஒரு சவால், ஒரு சிக்கல் வருகின்ற பொழுதுதான் நாங்கள் எதையும் சாதிப்போம் என்பதை இதுவும் சுட்டிக்காட்டுகிறது. எனவே
அந்த பிள்ளைகளே, அது என்ன செய்தி என்றால், இன்று ஆஷிக் சார் இங்கே உங்கள் முன்னிலையில் இந்த மண்ணின் ஒரு முத்தாக, ஒரு செல்வமாக, இந்த மண்ணின் பெரிய பேராக கௌரவிக்கப்படுவது போல், நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாடசாலையில் கற்ற ஒவ்வொரு பிள்ளையும் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு விடயத்தில் நீங்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். அதனை நீங்கள் உங்கள் மனதிலே இன்று நீங்கள் பதித்துக் கொள்ள வேண்டும். இதனை நீங்கள் ஒரு உற்சாகமான அல்லது உங்கள் வாழ்வில் ஒரு ஒளியேற்றம் பெறும் ஒரு கருப்பொருளை எடுத்துக்கொள்வதாக நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத்தான் உங்களது எனக்கு முன்னர் பேசிய பேராசிரியர் அவர்கள் இங்கே உங்களுக்கு அழகாக சொல்லி இருந்தார். அல் ஹம்ராவின் மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் கல்வி நிர்வாகத்தில் மாத்திரமல்ல, எமது பிரதேசத்தின் பிரதேச செயலாளராக வர வேண்டும், இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களாக வர வேண்டும், அதே போன்று அமைச்சுகளின் செயலாளர்களாக வர வேண்டும். நாங்கள் இந்த பாடசாலை ஹம்ராவை பொறுத்த அளவிலே கடந்த காலங்களில் மிக உயர்வான பெறுபவர்களை உயர்தரத்திலே பதித்துக் கொண்டு வருகின்ற அதே வேளையில் சமூகத்தில் இவ்வாறான நல்ல நிலைமைகளை கொண்ட சமூகத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதனைத்தான் பேராசிரியர் அவர்களும் இங்கே அழகாக சுட்டிக்காட்டியிருந்தார். உங்களுக்கு அதனை நானும் வலியுறுத்த விரும்புகின்றேன்.
வளர்ந்த இதே பாடசாலையில் நான் கௌரவிக்கப்படுகின்ற போது உண்மையிலேயே மிகுந்த பெருமைப்படுகின்றேன்.
1994 முதலாம் மாதம் 5ஆம் தேதி இந்த பாடசாலையில் தரம் 1க்கு சேர்த்து விடப்பட்டு அதே பாடசாலையில் உயர்தரம் வரைக்கும் தொடர்ச்சியாக வேறு எந்த பாடசாலைக்கும் செல்லாமல் கல்வி கற்று இந்த பாடசாலையினுடைய பேரும் புகழும் மொழிவதற்கு நானும் ஒரு காரணம் என்ற வகையில் இந்த காரணத்துக்கு உறுதுணையாக இருந்த இறைவனையும் போற்றி புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட மாணவ தலைவர்கள் ஒழுக்கல்.